வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று என்னுள் எழுந்த ஒரு கவியை பதிவு செய்கிறேன். பரந்தாமன் அருள் பெற என்ற தலைப்பிலே இக்கவியை புனைந்திருக்கிறேன். பூமி மாதா பூங்காவாய் அவதரித்தாள். பூஜிக்கும் மக்களுக்கு உணவளித்தாள். பூர்வீகம் உணர்ந்தோர்க்கு புகலிடமானாள். புத்தனுக்கு போதி மரத்தை தந்தருளி, புத்தனுக்கு போதி மரத்தை தந்தருளி, புண்ணியமும் கண்ணியமும் காத்தருளி, புண்ணியமும் கண்ணியமும் காத்தருளி, போதாகாசம் மகாகாசம் சிதாகாசம் தந்து புத்தியை கூர்மையாக்கி புரிய வைத்து, புத்தியை கூர்மையாக்கி புரிய வைத்து, புற உலகும் அக உலகும் பூரிப்பாக்கி, புற உலகையும் அக உலகையும் பூரிப்பாக்கி, பரந்தாமன் அருள் பெற பணிந்தோம் நிலமகளே, பரந்தாமன் அருள் பெற பணிந்தோம் நிலமகளே, புரிந்தோர்க்கும் தெளிந்தோர்க்கும் ஞானமாக்கு. வாழ்க வளமுடன். பூமி மாதா இந்த நில உலகம் பூங்காவனமாக நமக்கு காட்சி தருகிறது. பூஜிக்கும் இறை நோக்கி பூஜிக்கும் அத்தனை பேருக்கும் உணவை அளித்துக் கொண்டிருக்கிறது. பூர்வீகம் உணர்வு பெற இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே இறைவனை உள் உணர்வாக்கிக் கொள்வதற்காக மனித குலத்தை வளர்த்து கொண்டு காத்து கொண்டு அவர்களுக்கு உணவை தந்து கொண்டு இந்த பூமி மாதா நம்மை காத்து வருகிறது. புத்தனுக்கு ஆன்மீகம் நோக்கி பயணித்த அரசகுமாரனுக்கு போதி மரத்தை தந்த நிலமகள் புண்ணியமும் கண்ணியமும் காத்தருளி. மனிதன் வாழும்போது அவனுக்கு புண்ணியம் இருந்தால், அவன் நடத்தையில் கண்ணியம் இருந்தால் அவனை பூதாகாசமும் மகாகாசமும் இணைந்து அவனுக்குள் இருக்கக்கூடிய சித்தாகாசமான உயிரை அளப்பரியதாக கூட்டுகிறது என்பதாக வந்து புத்தியை கூர்மையாக்கி அறிவார்த்தமாக உடல் தாண்டி அவன் அறிவு பயணிக்கும் போது குருவை பற்றி கொண்டு இறைநிலையை புரிய வைத்து புற உலகம் அக உலகம் பூரிப்பாக்கி பேரின்பம் பேரின்ப களிப்பு பேரானந்தம் என்பதாக உள்ளும் புறமுமாக அவன் உணர்வதாக அவனை மாற்றி பரந்தாமன் அருள் பெற அந்த இறை அருள் எப்போதும் நம்முடன் இருக்க பரந்தாமன் அருள் பெற பணிந்தோம் நிலமகளே. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இந்த பூமி மாதாவை தொழுது கொண்டே நாம் சென்றால் நமக்கு அந்த இறைவனை உணர்வதற்காக புகலிடமாக இருப்பது இந்த பூமிதான். இந்த உடலில் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே, இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே அந்த இறைவனை உணர்ந்தோர்கள்தான் அளப்பரியதாக அந்த இறைநிலை பேரின்பமாக, பேரின்ப களிப்பாக, பேரின்ப ஊற்றாக அனைவருக்கும் கிடைப்பதாக இருக்கிறது என்று உணர்ந்தோர்கள் சொல்வதை நாம் கேட்கிறோம். அவர்கள் இந்த மண்ணில், இந்த பூமியில், இந்த பூமி மாதா மேல் வாழ்ந்து கொண்டுதான் அவர்கள் இந்த இலக்கை அடைந்திருக்கிறார்கள். புரிந்தோர்க்கும் தெளிந்தோர்க்கும் ஞானமாக்கி அவர்கள் அறிவை அளப்பரியதாக கூட்டி மெய் உணர் மெய்ப்பொருள் உணர் அறிவாக மாற்றி அந்த ஞானத்தை அவர்களுக்குள் மலர்த்திய அந்த நிலமகளே, அந்த பூமி மாதாவே, நீ அன்றி அந்த இறைவனை உள் உணர்வது மிக கடினம். ஆக நீதான் அனைத்திற்கும் காரணமாக இருக்கிறாய். ஆக முதலில் தொழ வேண்டிய தெய்வம் நீதான் என்பதாக வந்திருக்கக்கூடிய பரந்தாமன் அருள் பெற நாம் பூமி நில மகளைத்தான் முதலிலே நாம் தொழ வேண்டும். இந்த நிலத்தில் இருந்து கொண்டுதான் எவ்வளவும் நாம் பயணிக்க, ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள இந்த செய்யுள் நிலத்தை முதல் தெய்வமாக வணங்கி பிறகு இதில் வாழ்ந்து கொண்டுதான் அந்த தெய்வீகத்தை, அந்த இலக்கை நாம் பெற முடியும் என்பதாக வந்திருக்கக்கூடிய இந்த கவியை என்னுள் ஏற்படுத்திய குருவுக்கும், விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.